அனைவருக்கும் வணக்கம். மனிதனின் இன்ப துன்பத்திற்கு மிக முக்கியமான காரணங்களுள் ஒன்று புலனடக்கம் இல்லாமை. புலனின்பங்கள் நிலையற்றவை, அவை துன்பத்தை தருபவை என்பதை மிக தெளிவாக உணர்த்தும் கீதை வரிகள். நீரில் மிதக்கும் படகானது எவ்வளவு வலிமையான காற்றினால் பலவந்தமாக இழுத்து செல்லப்படுகிறதோ, அதை போன்று நமது மனம் ஒரே ஒரு புலனின் இன்பத்திலே ஈடுபாடு கொண்டால் கூட போதும், அப்புலனின்பமானது நமது புத்தி திறனை அறவே குலைத்துவிடும். உனது மனம் உனது நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கும். மனதை கட்டுப்படுத்தியவன் அமைதியையும் ஆனந்தத்தையும் அடையலாம். புலன்களை அடக்கி தன்னில் நிலைத்து விருப்பு வெறுப்பின்றி அனைத்தையும் சமமாக பார்ப்பதால் தான் மனத்தெளிவு உண்டாகிறது. சந்தோஷம், துக்கம் இவை இரண்டு உணர்ச்சிகளிலிருந்து மீண்டு வந்தால் சமநிலையில் எப்பொழுதும் நிலைத்திருக்க முடியும். இது எப்படி முடியும்? இதற்கு ஆசைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதை அடைய புலனடக்கம் தேவை. அது அவ்வளவு எளிதா? அலைபாயும் கண்களும் ஒட்டு கேட்கும் காதுகளும் நாம் சொன்ன பேச்சை கேட்குமா? இல்லை, கேட்காதுதான். தனியாக இதை வெல்வது முடியாத காரியம். இறைவன் துணையோடு தான் இதை செய்ய முடியும். புலன்களை அடக்க முடியாதவன் புலன்கள் தரும் இன்பங்களை நாடி சென்று பாதை தவறி விடுகின்றான். திரும்பவும் பிறப்பு இறப்பு என்ற சம்சார சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறான். காமம், கோபம், பேராசை ஆகிய மூன்றும் ஒருவனுடைய அழிவிற்கு காரணங்களாக உள்ளன என்று கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். காமம் பிற்காலத்தில் கோபமாக மாறி உலகத்தின் அனைத்தையும் விழுங்கும் எதிரியாக மாறிவிடுகிறது. பேராசை என்பது காமத்தின் ஒரு வடிவம். இந்த மூன்றும் சேர்த்து தீமைகள் உருவாக ஆதாரமாகின்றன. மற்ற எல்லா தீமைகள் வேரூன்றுவதற்கும் இவை காரணமாகின்றன. ஒருவனின் சுய அழிவை தடுக்க வேண்டுமானால் இந்த 3 குணங்களையும் அவன் தவிர்க்க வேண்டும். எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். புலன்கள் உலகப் பொருட்களுடன் தொடர்பு கொள்ளும் போது இன்பத்தையும் துன்பத்தையும் உருவாக்குகின்றன. இந்த இன்பங்களுக்கு அடிமையாகிவிட்டால் மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்கிக்கொள்ள நேரிடும். புலன்களின் இன்பங்கள் குளிரும் வெப்பமும் போல வந்து போகக்கூடியவை. அவை நிலையானவை அல்ல. எனவே அவற்றால் பாதிக்கப்படக்கூடாது. புலன்களை அடக்கி ஆத்மாவில் கவனம் செலுத்தினால் உலக நிகழ்வுகளில் பந்தமடையாமல் உள்ள தெளிவை அடையலாம். புலனின்பங்களை வெறுமனே துறப்பதற்கு பதிலாக அவற்றின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து விருப்பு வெறுப்பின்றி சமமாக பாவித்து மனதை ஆத்மாவில் நிலைநிறுத்துவதே பகவத்கீதையின் போதனையாகும். இதுவே நிலையான மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் சிறந்த வழியாகும். நன்றி, வணக்கம்.